மாலை வணக்கங்கள். என்னோட ஒரு ஜஸ்ட் வேண்டுகோள், கொஞ்சம் ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் பஹல்காம் அட்டாக்ல சர்வைவர்ஸ்க்கும் அங்கே பலியான பீப்புளுக்கு கொஞ்சம் can we just tribute? நான் விஜய் சொன்ன மாதிரி of course John sir எப்போவுமே நமக்கு தெரியும், எல்லாம் புது புது டேலண்ட்ஸை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. நானே நிறைய வாட்டி வந்து பார்த்துருக்கேன். அவங்களோட ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க அசிஸ்டன்ட்ஸ் வந்து பயங்கரமாக வந்து இப்போது கலக்கிட்டு இருக்காங்க இண்டஸ்ட்ரியில். இந்த படத்தில் வந்து நம்ம ராஜ சோழன் சார் வந்து ரொம்ப பிரமாதமாக மூணு விஷயம் வந்து பேசியிருக்காங்க. கல்வி பற்றி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசியிருக்காங்க. ட்ரக்ஸ், இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷனோட மைண்ட் வந்து எப்படி கரெக்ட் பண்ணுறாங்க ட்ரக் வச்சுட்டு. அண்ட் மூணாவது விஷயம் வந்து உமன் எம்பவர் பண்ணுறதுக்காக அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ நம்மளோட நாடே வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆக்குறதுக்காக உமன் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு நமக்கு தெரியும். ஆனால் விமன் எஜுகேஷன் பற்றி பேச போனோம்னா இன்னமும் வந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒன்லி ப்ரைமரி எஜுகேஷன் வரைக்கும், சில ஸ்டேட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா even secondary education, like primary education up to fifth standard, secondary education up to 10th standard வரைக்கும் இருக்குது. ஆனால் உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னா, 10வது படிச்சுட்டு எந்த ஆர்கனைசேஷன் அவங்களுக்கு வந்து வேலைக்கு வைப்பாங்க? ஸோ என்னோட வேண்டுகோள் என்னன்னா, ப்ளீஸ் காலேஜ் வரைக்குமே ஃப்ரீ எஜுகேஷன் கொடுங்க. அப்போதான் நம்மளோட உமன் வந்து இன்னமும், ஏன்னா அவங்களோட ஒரு பையன் இல்லை பொண்ணுன்னா அஃப்கோர்ஸ் பையனை தான் அவங்க படிக்க வைப்பாங்க, பொண்ணை வந்து அவங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துடுவாங்க. ஏன்னா அந்த ஒரு இப்போ இந்தியாவில் இருக்கிற எஜுகேஷனோட செலவு அவ்வளோ அதிகமாக இருக்குது. அப்படி பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பெண்கள் வந்து படிக்க வருவாங்க. அண்ட் உமனோட நீங்கள் எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா இப்போவும் அந்த பஹல்காம் அட்டாக் கூட நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள் வந்து அந்த டெரரிசம் ஆர்கனைசேஷன்ல நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் அங்கே இருக்கிற பிகர் லீடர்ஸ் வந்து படிச்சிருப்பாங்க. ஆனால் படிக்காத பீப்புள் தான் இது போயிட்டு அது ஹியூமன் பாமா அப்படியெல்லாம் அவங்களோட மைண்ட் கரெக்ட் பண்ணிட்டு, எஜுகேஷன் இருந்தால் அவங்க மைண்ட் செட் வந்து இப்படி மாறாது. எஜுகேஷன் இருந்ததுன்னா இன்னமும் காஷ்மீர் வந்து டெவலப் ஆயிருக்கும். ஸோ எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்னமும் சில இந்தியாவில் சில இடத்துல, இன்னும் வேர்ல்டோட சில இடத்துல டெரரிஸ்ட் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்ற இடமே வந்து ஸ்கூல்ஸ் அதுதான் இருக்கு. அதோட ஒன் எக்ஸாம்பிள் வந்து மலாலா யூசப் ஜாய். அவங்கள வந்து நான் எஜுகேஷன் எடுப்பேன்னு சொல்ற இடத்துல போயிட்டு அவங்கள சுட்டிருக்காங்க. அவங்கள மட்டும் எஜுகேட் பண்ணாம இன்னும் நிறைய லேடிஸை வந்து எஜுகேட் பண்ண ட்ரை பண்ணாங்க. அவங்கள சுட்டாங்க. ஸோ இன்னமும் வந்து அவங்க எஜுகேஷன் வந்து ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கு. இப்போ இன்னைக்கு நமக்கு எஜுகேஷன் ரொம்ப சாதாரணமாக கிடைக்குது. நம்ம நினைக்கிறோம், ஓகே நான் எதுக்கு இன்னைக்கு ஸ்கூல் போனோம், இன்னைக்கு கட் அடிச்சிடலாம். ஆனால் இன்னமும் நிறைய பெண்கள் வந்து ஸ்ட்ரகிள் பண்றாங்க. ஒரு நாளாவது எங்களுக்கு கல்வி கிடைக்குமான்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப டார்க்னஸாக இருக்கு. செகண்ட் விஷயம் வந்து இந்த படத்துல பேசின விஷயம் வந்து ட்ரக் அபியூஸ் பத்தி. ஒரு நாடை வந்து நீங்க அழிக்கணும்னா அதோட யூத்தை நீங்க அழிச்சிங்கனாலே போதும், நீங்க வர ஜென்ரேஷனும் திருப்பி வரவே முடியாது. அதனால நீங்க அணுகுண்டு போட்டுட்டு இல்லை இது எல்லாம் பண்ணிட்டு இல்லை, நம்மளோட யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள அவ்வளோ திறமை இருக்கு. ஆனா அந்த திறமைக்கு ஒரு திசை இல்லை. நம்ம எப்படி போகணும், நம்ம ஏஞ்சா சரி நம்ம இது பண்ணலாம், பொழுதுபோக்குக்கு இது பண்ணலாம் எல்லாமே நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கரெக்டான ஒரு பாதை இல்லை. என்கிட்ட திறமை இருக்கு, இந்த திறமையை நான் எங்க காட்டணும், என்கிட்ட இந்த திறமை இருக்கு, நான் எப்படி எடுத்து போகணும். அதனாலதான் அவங்கள அந்த எம்டி மைண்ட் வந்து டெவில்ஸ் ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு தெரியல என்ன பண்ணணும் இது ஆச்சுன்னா. ஸோ அதனால அவங்க இந்த ட்ரக்ஸ் அந்த விஷயத்துல எல்லாமே வந்து விழுறாங்க. ஸோ எஜுகேஷனும் நீங்க ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி பண்ணிட்டீங்கனாலும் உங்க நாடு வந்து ரொம்பவே வலிமையாயிடும். அது நான் நம்புறேன். அதுலயே வந்து உமன் எஜுகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். Because education வந்து உங்களை ஈக்குவாலிட்டி வந்து காட்டுது, எல்லாருமே சமமா நினைக்குது, ஒரு ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு கண்ட்ரி உங்களுக்கு உருவாக்குது. உமன் எஜுகேஷன் உங்களை உமன் எஜுகேட்டடா மட்டும் இல்லை, உங்க நாடு உங்க ஃபேமிலி மட்டும் நீங்க அதுக்கு பலம் நீங்க கொடுக்கல, உங்களோட எக்கனாமிக்கெல்லாம் கூட நீங்க டெவலப் பண்ணுவீங்க உமனை நீங்க அதை பண்ணும்போது. அது ரொம்ப பியூட்டிஃபுல்லான மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ராஜசோழன் சார் வந்து பாரதியாரும் ராஜ சோழனோட காம்பினேஷன். அவங்க பாரதி வந்து புதுமை பெண்ணு வந்து எழுதியிருக்காங்க. ஸோ I think அந்த கான்செப்ட்ல தான் சார் வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இப்போ வந்து உமனோட எஜுகேஷன் வந்து ஒரு அவேர்னஸாக மட்டும் இல்லாம இப்போ நம்ம இறங்கி இது வந்து ஒரு ஸ்டெப்பா எடுக்கணும். எல்லா உமனை எல்லா நம்ம சில்ட்ரனை வந்து எஜுகேட் பண்றது ஒரு ஒருத்தங்க வந்து நம்ம சபதம் எடுக்கணும். அதுதான் இந்த படத்தோட I think நம்ம கொடுக்குற tribute. Thank you so much John sir என்னை கூப்பிட்டதுக்கு. விஜய் உங்களுக்கு நான் ரொம்ப வாழ்த்துறேன். இன்னமும் உங்களோட இந்த பிஆர் பயணம் இன்னும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.
கையில் உங்கள் கையில் தான் இருக்குது.
நான் ஒரு எழுத்தாளன், கவிஞன். நான் வந்துட்டு முதல்ல முதல்ல வந்துட்டு இந்த சினிமாவுக்காக அலைஞ்சது கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதாவது வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு சினிமாவில் நுழைஞ்ச பின்னாடி கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதை விட பல மடங்கு நான் நுழையிறதுக்கே கஷ்டப்பட்டேங்க. யாரும் என்னை விடல. பேரரசு சார்கிட்டலாம் வந்து நான் அசிஸ்டண்டா சேரணும்னு நினைச்சேன். ஆனா எந்த ஒரு கைடும் இல்லாதனால தூரமா இருந்தே பார்த்துக்கிட்டு இருந்தேன். சொல்ல போனா அந்த சினிமாங்கிற அந்த கோயில்ல மதில் சுவரை தொடர்றது கூட என்னை அனுமதிக்கலைங்க. கூட்டு வருவாங்க, பார்க்க வைப்பாங்க, அனுப்பிச்சுடுவாங்க. தர்மபுரியிலிருந்து இங்க சென்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 300 கிலோமீட்டருங்க. காலையில டியூட்டிக்கு போவேன், நைட்டு 10-11 மணிக்கு இறங்குவேன். அதே களைப்போட பஸ் ஏறி திரும்ப சென்னைக்கு வந்துட்டு அடுத்த நாள் பகல் பூரா அலைவேன். ஒரு 4-5 மணி ஆகி போச்சுன்னா அங்க எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு இருக்கும். ஏன்னா அடுத்த நாள் நான் டியூட்டிக்கு போய் ஆகணும். அப்படி போனேன். இன்னொரு பக்கம் ஃபேமிலியை நான் மெயின்டெனன்ஸ் பண்ணணும். இதுக்காக நான் ஃபேமிலியும் விட்டுற முடியாது, ஃபேமிலிக்காக இதையும் என்னால் விட முடியல. ரெண்டுமே வந்துட்டு பேலன்ஸ் பண்ணி போயிட்டு இருந்தேன். ஒரு காலகட்டத்தில் எவ்வளவோ அலைஞ்சி பார்த்தேன், செஞ்சேன். சரி என்ன பண்றதுன்ட்டு எனக்கு வந்து இந்த எழுத்துக்கெல்லாம் வரும். அதுவும் வந்துட்டு இந்த கலைத்துறையினுடைய தாகத்தினாலதான் எழுத்து வந்தது. அதாவது அந்த எழுத்து மூலமா தமிழை நான் வாழ வைக்கல, தமிழ் தான் என்னை வாழ வச்சிருக்கு. ஒரு காலகட்டத்துல தமிழ்நாடு, கர்நாடகா, இங்க இருக்கிற தமிழ் சங்கங்கள்ல இருந்து எனக்கு வந்துட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதி அனுப்புங்க, நாங்க வந்துட்டு வருஷம் வருஷம் கவிதை தொகுப்பு போடுறோம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் எல்லா தமிழ் சங்கங்களுக்கும் கவிதை எழுதி அனுப்புவேன். அவங்க விரும்பி போட்டாங்க, பிரசுரமாச்சு. கவிதை தொகுப்பு, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா கவிஞர்களுக்கிட்டையும் அவங்க கேட்பாங்க. சொல்ல போனா சிறைச்சாலையில இருக்கிற கவிஞர்களுக்கிட்ட கூட அவங்க கவிதை கேட்டு வெளியிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது. சரி அடுத்த ஸ்டெப் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆனா ஒரு வெறித்தனம் இருந்தது, ஒரு போராட்டம். அப்புறமா எங்க ஊர்ல வந்துட்டு தர்மபுரி மாவட்டத்துல தீர்த்தமலைன்னு ஒரு அற்புதமான சிவன் மலை இருக்கு. அதை பத்தி புக் எழுதுனேன், முதல் பாகம் ரெண்டாம் பாகம்னு. அப்புறமா இப்படியே போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு மருத்துவ குறிப்பு எழுதினேன். அப்புறம் வந்துட்டு என்னுடைய கவிதைகளை மட்டும் தொகுத்து ஒரு கவிதை நூல் எழுதி வெளியிட்டேன்.
எல்லாமே நல்லா போயிட்டு இருந்தது. சரி, அடுத்தது நாம ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்லையா? சரி, அதாவது வந்துட்டு ஆரம்ப காலத்துல என்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் நான் டிரான்ஸ்போர்ட்ல கண்டக்டரா போனேன். ரஜினிகாந்த் மாதிரி நாமளும் வந்து அப்படி இதுல இருந்து அப்படி ஜம்ப் ஆயிடலாம் அப்படின்னு நினைச்சு பார்த்தேன். ஜம்ப் ஆனது தான் அதிகம். ஆனா அந்த தொழிலை அவங்க கிட்ட காப்பாத்திக்கிறதுக்கு அங்கேயே போராட சரியா போச்சு. ஒரு சில நல்ல அதிகாரிகளும் இருக்காங்க, எல்லாத்தையுமே கெட்ட பார்வையோட பார்க்கிற அதிகாரிகளும் அங்க இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருந்ததுனால இந்த இரும்பு பிடிச்ச கையும் சிரங்கு பிடிச்ச கையும் சும்மா இருக்காதும்பாங்க. அந்த மாதிரி என் மனசுல அரிச்சுக்கிட்டே இருக்கும், நம்ம வாழ்ற வாழ்க்கை வீணா போயிடுமா சார்? நான் ஜாலியா இருக்கணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நான் டிரான்ஸ்போர்ட்லேயே இருந்து அப்படியே காலத்தை ஓட்டிக்கிட்டு வீட்டில் ஜாலியா காலத்தை ஓட்டியிருக்கலாம். ஆனா நாம பிறந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும், வாழ்ந்ததுக்கு ஒரு அடையாளம் வேணும். நம்ம ஏழையா பிறக்கலாம் சார், ஆனா ஏழையா சாகக்கூடாது, பணக்காரனா தான் மரணிக்கணும். அதுக்கு நம்மளுடைய உழைப்பு, முயற்சி, ஆண்டவனுடைய அருள் எல்லாம் சேரணும். இப்படி இருக்கிற பட்சத்துலதான் நானும் இடையில சார் இந்த சினிமா உலகத்துக்காக என் குடும்பத்தை இழக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் வந்தது. இது வரைக்கும் யாருடைய மனசும் நோகிற மாதிரி நான் நடந்துக்கல. நிறைய ஏமாந்துருக்கேன். இன்னும் மனசார நான் யாரையுமே ஏமாத்தல சார். நிஜமாவே எனக்கு கடவுள் கொடுத்தது ஒரு பெரிய அருள். ஒரு காலகட்டத்தில் இது சும்மா அடிச்சுக்கிட்டே இருந்தது. டிரான்ஸ்போர்ட்ல பார்த்தீங்கன்னா கண்டக்டர் தொழில் வந்துட்டு ரொம்ப அற்புதமான தொழில் சார், மக்களுக்கு சேவை செய்யற தொழில். ஆனா உலகத்துல அதை விட மோசமான தொழிலும் கிடையாது. வீட்டுல புருஷன் பொண்டாட்டி சண்டைனா கூட சண்டை வந்தா கூட கண்டக்டர் தான் சார் சண்டைக்கு வருவாங்க. ஆம்பளைங்களாகட்டும் பொம்பளைங்களாகட்டும் அத்தனை பேரும் சமாளிக்கணும். குடிக்கார நண்பர்கள் வருவாங்க, அவங்கள சமாளிக்கணும். ஆனா உலகத்திலேயே எந்த தொழிலும் கிடைக்காத அனுபவங்கள் அந்த கண்டக்டர் தொழில கிடைச்சது. அதுவும் எனக்கு இந்த எழுத்துத்துறைக்கு, இந்த சினிமா துறைக்கு ரொம்ப லாபகரமா இருந்தது. சரி, இப்படியே போயிட்டு இருந்தது. அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் மனசு இப்படி அரிச்சுக்கிட்டு இருந்தது. வாழ்க்கையில சார் ஒவ்வொரு நாளும் கடந்துகிட்டே இருக்கு. நான் எல்லாருக்குமே சொல்றேன் சார், ஒவ்வொரு நாளும் போய்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில ஆயுள்ல ஒவ்வொரு நாளும் குறைஞ்சிக்கிட்டே வருது சார்.
ஒவ்வொரு நொடியும் குறைஞ்சிட்டு வருது. அந்த வாழும் காலங்களில் நாம் ஏதாவது சாதிக்கணும். எனக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான் சார், எழுத்து, சினிமா. இப்படி இருக்கிற பட்சத்துல நானே ஒரு இந்த வாய்ப்பை உருவாக்கி யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சு அப்படி முதல்ல போயிட்டு இருந்தது சார். அப்புறம் 2 ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அதுக்கு எடிட்டிங் பண்றதுக்காக நான் சென்னை வந்திருந்தேன். அதாவது வந்துட்டு இது முதல்ல சொல்லிடுறேன் சார். இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இயக்கம், தயாரிப்பு, நடிக்கிறது எல்லாமே நான் தாங்க 100%. நானா 100%. ஆனா நான் யாருக்குமே அசிஸ்டண்டா சேர முடியல. அதுக்கு முன்னாடி நான் என்னை தயார்படுத்திக்கணும். கடவுளோட வரப்பிரசாதம் பிஸ்வா கத்தி, ரூபன் இந்த மாதிரி படங்களை இயக்குன டைரக்டர் ஐயப்பன் அவர்கள், அவருடைய நட்பு கிடைச்சது. அவர் அந்த ரூபன் படம் பண்ணும்போது அவர் வாழை பிடிச்சிட்டு தெரியும் சார். அவர் என்னோட வயசுல இளையவர் தான், ஆனா எனக்கு அவர் குரு. இந்த படத்தை இயக்கிறதுக்காக இத்தனை வேலையை செய்யறதுக்காக நான் என்னை தயார்படுத்திக்கணும். நான் அவர்கிட்ட சேர்ந்து, அவர் தான் என்னை இயக்கினார். என்ன டைரக்ஷன் பண்ணது அவர் தான். அவர் என்ன டைரக்ஷன் பண்ணதுனால தான் நான் இந்த படத்தை எல்லா பொறுப்பையும் எடுத்து செஞ்சேன். வாழ்க்கையில என்னன்னைக்கும் அவரை என்னால் மறக்க முடியாது. அவருடைய நட்பு உறவு கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நான் ரொம்ப விரும்புகிறேன். நல்லா இருக்கு, எனக்கும் ஒரு சிறுகதை அனுப்புங்க. நாங்கள் வந்து கவிதை அதிகமாக வெளியிடுறதில்ல, கதைகளை மட்டும் வெளியிடுறோம்னு சொன்னாங்க. நான் ஒரு கவிதை அனுப்பிச்சு அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சி அப்புறம் அதில் பிரசுரம் பண்ணாங்க. நான் சர்வீஸில் இருக்கும்போது சார், கிட்டத்தட்ட 2010 அந்த புக்கு வந்த பின்னாடி ஒரு சிலர் தெரிஞ்சு வாங்கி படித்தாங்க, ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் லைனில் டியூட்டி செய்கிறப்போ அந்த டெய்லி பேசஞ்சர் அதில் வந்து வாத்தியாருங்கெல்லாம் வருவாங்க, அந்த புக்கை வாங்கி படிப்பாங்க. சார் நான் நாளைக்கு தரேன்னு வீட்டுக்கு, அதாவது ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இந்த கதையை அந்த ஸ்கூலோட ஸ்டூடெண்ட்ஸுங்களுக்கு, மாணவர்கள் மாணவிங்களுக்கு பாடமாக நடத்திட்டு இது மாதிரி எத்தனையோ ஸ்கூலுக்கு அந்த புக்கு போயிட்டு வந்தது சார். அப்புறமா கடைசி கட்டத்தில் இது படமாக எடுத்தால் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கருத்தும் மைய கருத்தாக இருக்கு. அதாவது குழந்தை திருமணத்தை தடுக்கிறதும் பெண் கல்வியை மையமாக வச்சு எடுத்த படம் தான் சார்.
எல்லாருமே நம்ம இந்த படத்தை எடுத்திருக்கேன். என் கூட வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும், அத்தனை தொழில்நுட்ப தொழிலாளர்களுக்கும் என் மனமார இதயம் கனிந்த நன்றிகள். திரு ஐயப்பன் சாரை மேடைக்கு வருமாறு பணிவன்போடு அழைக்கிறேன்.
சார் லுக் here. Sir இங்கே பாருங்க. Sir look here.
இங்க பாருங்க சார்.
John sir சும்மா உள்ள வாங்க.
என் அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் தமிழ் திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் தலைவர் விஜயமொழியார் அவர்களுக்கும், தென்னிந்திய திரைப்பட பத்திரிகை தொடர்பாளர் யூனியன் தலைவர் விஜயமொழி அவர்களுக்கும், செயலாளர் ஜான் அவர்களுக்கும், நெல்லை சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும், இந்த படக்குழுவினர் அவர்கள் எல்லா அனைவருக்கும், சாமானிய திரைப்பட இயக்குனர் ராகேஷ் அவர்களுக்கும், கோமல் சர்மா அவர்களுக்கும், ரிஷி அவர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றி. இது முதல் மேடையினால் இதை கொஞ்சம் பயன்படுத்திக்கிறேன். ஸோ இந்த இடத்துக்கு வர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷம் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ அதனால தான் வந்து பேசிக்கலாம் அப்படின்ட்டு. ஆமாம், 2013 வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரசாத் லேபில் கால் எடுத்து வச்சேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சேரில் எதுவுமே இருக்காது, வெறும் பிளாஸ்டிக் சேர் மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்போது வந்து நம்ம படம் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறது முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து மாதா பிதா குரு தெய்வம் எல்லாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்றி சொல்லணும். ஏன்னா ஈன்றெடுத்த தாய் தந்தையருக்கும், என் குரு, நான் ஸ்கூலில் படிக்கும்போது செவன்த்தில் வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்கும். ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா கவிதா மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியை, அவங்களால தான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்த கலை ஆர்வம் வந்து ஏற்பட்டது. ஸோ எங்கெங்கே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் நடக்குதோ அந்த டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு எல்லாருக்குமே வந்து என்னை கேட்கவே மாட்டாங்க, விஜய் பேரை எழுதிடுவாங்க. ஸ்கூல்லேயே வந்து பார்த்திங்கன்னா டான்ஸ் ட்ராமா அப்படின்ற எல்லாத்துலேயுமே வந்து நான் கலந்துப்பேன். 10th படிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ராமா நடந்தது. அதில் வந்து நான் சிறந்த நடிகர் அப்படின்ற பட்டம் வந்து வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் அந்த அளவுக்கு பெரிய லெவலில் அமையலை. அதனால் வந்து அந்த கலை இது வந்து அப்படியே கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. நான் வந்து வேளச்சேரி செக் போஸ்ட்டில் இருக்கிற கார்பரேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல், அங்கே தான் 7th 12th வரைக்கும் படித்தேன். அங்கே இருக்க கவிதா மிஸ் என்ன மாதிரி வந்து பல பேர் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் வந்து என்னோடய ஆசிரியர் அவங்களுக்கு வந்து நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து பிகாம் SAVT college கௌரிவாக்கத்தில் இருக்குது, அங்கே தான் வந்து படித்தேன். அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சுரல்ஸ் முழு நேரமாக வந்து பார்த்திங்கன்னா கல்ச்சுரல்ஸில் தான் வந்து இருப்பேன். படிப்பில் வந்து அந்த அளவுக்கு கொஞ்சம் ஆர்வம் கம்மி தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் எனக்கு கிடச்சிருக்கு. நான் முதல் முதலாக வந்து பார்த்திங்கன்னா படங்கள் பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணுறது தான் நான் வந்து வாழ்க்கையை தொடங்கினேன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக எப்படி முன்னேறலாம் அப்படின்னு எந்த வழியில் போகிறதுனே தெரியாமல் இருக்கும்போது தான் அண்ணன் ஜானன் அவருடைய அறிமுகம் கிடைச்சிது. உதவியாளராக பணியாற்றினேன். அண்ணன் வழிகாட்டலில் தான் இன்று நான் சுரேஷ் அவர்கள் அறிமுகப்படுத்தியதால் தான் ஜானன் என்னை வந்து சேர்த்துக்கொண்டார். ஸோ அண்ணனோட வழிகாட்டல் தான் இன்னைக்கு வந்து இந்த மேடைக்கு நான் ஏறியிருக்கேன். இன்னும் நிறையா மேடைகள் ஏறணும் அப்படின்ற ஒரு கனவோடும் ஆசையோடும் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து என்ன பண்ணுறேன், காலைல வீட்டில்
இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க பாருங்க சார்.
மொபைல் டவுன் பண்ணுங்கண்ணா.
சார் இங்க பாருங்க.
சரிங்க சார், இங்கே பாருங்க.
சார் இங்க பாருங்க.
சத்யா பாருங்க, கரெக்டாக வரும்.